இந்த நிலைமையில் ஹலிமா சாதியா அவங்க அல்லாஹ் கிட்டே துஆ செஞ்சுட்டே போகிறாங்க. எனக்கு ஒரு நல்ல குழந்தையாக கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு துஆ செஞ்சுட்டே போகிறாங்க. எப்படியோ மக்காவுக்கு போகிறாங்க. இவங்க தான் கடைசியாக போகிறாங்க. ஏன்னா இவங்க கழுதையும் இவங்களுடைய ஒட்டகமும் ரொம்ப மெதுவாக போச்சு அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அதனால இவங்க ரொம்ப மெதுவாக போகிறாங்க. அதுக்கு முன்னாடியே எல்லா குழந்தைகளையும் எடுத்துகிட்டு மற்ற பெண்கள் எல்லாம் போயிட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள மட்டும் எந்த ஒரு பெண்களும் வந்து எடுத்துகிட்டு போகல. எதனால் அப்படின்னா இவங்களுக்கு அப்பா இல்லை, இவங்க அனாதை அப்படிங்கிறனால இவங்க சரியாக மாதம் மாதம் நமக்கு சம்பளம் தரமாட்டாங்க அப்படிங்கிறதுனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள தவிர எல்லா குழந்தைகளையும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஹலிமா சாதியா அவங்க வேறு வழியே இல்லாமல் சரி அல்லாஹ் இந்த குழந்தை மூலமாக நமக்கு பரக்கத் செய்வான் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட அந்த குழந்தைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த இடத்துல தான் அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மூலமாக ஹலிமா சாதியா அவங்களுடைய குடும்பத்துக்கு எவ்வளோ ஒரு பரக்கத் கொடுத்துருக்கான் அப்படிங்கிறத தெரிஞ்சிக்க முடியுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள வாங்கிட்டு திரும்ப போகும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள தன்னோட மடியில் வைக்கும்போதே ஹலிமா சாதியா அவங்களுக்கு நிறைய பால் வந்து அவங்க மடியிலிருந்து வருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் குடித்து அவங்களுடைய மற்ற குழந்தைங்களும் குடிக்கிற அளவுக்கு அல்லாஹ் வந்து பரக்கத் கொடுத்துருக்கான். அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய வயதான ஒட்டகத்துலேயும் அந்த கழுதையிலையும் பால் அதிகமாக சுரந்து அதை வந்து ஹலிமா சாதியாவும் அவங்களுடைய கணவரும் குடிக்கிற அளவுக்கு அல்லாஹ் அவங்களுக்கு பரக்கத்து கொடுத்தான்.